ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. கனடாவில் வந்து எங்களோட வீடியோக்கள் வந்து கோயில் வீடியோக்கள்லேயே போயிட்டுது. எல்லாம் திருவிழா காலம் இருக்கிறபடியாக திருவிழா வீடியோக்கள்லேயே போயிட்டுது. இல்லை, இனிமேல் வந்து எங்களோட வீடியோக்களை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கு வந்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து தேசிக்காயில் வந்து ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்க. அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு முத முதல்ல வந்து பார்க்குற நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேசிப்பழம் வந்து வாங்கியிருக்கிறோம். இந்த தேசிப்பழத்தை வந்து நாங்கள் ஊறுகாய் தான் முதல்ல போட போகிறோம். என்னென்ன ஊறுகாய் போட போகிறோம்னா, இப்போ நாங்கள் வாங்கின தேசிப்பழம் எல்லாத்தையும் எடுத்து வடிவாக கழுவி கழுவி எடுத்துருக்கிறோம். எல்லாம் காஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த தேசிப்பழம் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து அதை நாலு நாலாக கீறி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்படி நாங்கள் எல்லாத்தையும் செய்து போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கோ, இந்த தேசிக்காயெல்லாம் நாங்கள் வெட்டி இந்த வெட்டி இருக்கு பாருங்க, வெட்டி இப்படி விரித்து விட்டுருக்கோம். இப்போ இதெல்லாத்துக்கே நாங்கள் இப்போ உப்பு வந்து அடைய போகிறோம். உப்பு அடைஞ்சு போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உப்பு தூள்லான்னு இப்போ நாங்கள் இப்போ வெட்டின அந்த தேசிக்காய்களை வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். இப்படி எல்லாத்தையும் நாங்கள் போட்டு போட்டு வச்சு கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேசிக்காய் எல்லாத்துக்குள்ளேயுமே வந்து உப்பு வந்து அடைஞ்சாச்சுது. இப்போ இந்த தேசிக்காய் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு போத்தில் ஒன்றுக்கா போட்டு பதினஞ்சு நாளைக்கு அப்படியே மூடி வைக்க போகிறோம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு போ போத்தில் ஒன்று எடுத்துருக்கிறோம். இந்த போத்திலுக்கு தான் நாங்கள் இப்போ போட்டு வைக்க போகிறோம்.
எல்லாத்தையும் வந்து போட்டு பதினஞ்சு நாளைக்கு பிறகு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போத்தில் ஒன்றுக்கா போட்டு வச்சுட்டோம். இது நாங்கள் பதினஞ்சு நாளைக்கு இப்படியே விட வேணும். பதினஞ்சு நாளையால் பார்ப்போம். இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா நாங்கள் போத்தலுக்குள்ளே போட்டு வச்சு நாங்கள் தானே போட்டு வச்சுட்டு இப்போ எல்லாம் ஊறுகாய் போல் எடுத்து வெயிலத்துக்கு வந்து நாங்கள் இப்போ காய வச்சுருக்கிறோம். நல்ல வெயில் இருக்குது, வெயிலத்துக்கு காய வச்சுருக்கிறோம். எல்லாம் வடிவாக காஞ்சா போல் காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு, செத்தல் மிளகாய் இவ்வளவு வந்து நாங்கள் வெயிலத்துக்கு வந்து இப்போ காய வச்சுருக்கிறோம். இதை வந்து நாங்கள் மிக்சியில் போட்டு மசாலா மாதிரி எடு அடிச்செடுத்து கொள்ள போகிறோம். அடிச்செடுத்து போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை பாருங்க, மூன்று நாளாக வந்து நாங்கள் காய வச்சுருக்கிறோம். தேசிக்காயை வந்து தேசிக்காய் வந்து நல்லா காஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் அரைச்செடுக்கிற மசாலா தூளை வந்து வேறு தேசி புளி வந்து நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறோம். அந்த தேசி புளியை வந்து நாங்கள் புளிஞ்சு அதுக்குள்ளே நாங்கள் இந்த மசாலா பொடி எல்லாத்தையும் போட்டு கலந்து போட்டு இதை வந்து நாங்கள் அதுக்காக போட்டு எடுத்துக்கொள்ள போகிறோம். எடுக்கக்குள்ள பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இதை வந்து மசாலா வந்து அடித்து எடுத்துட்டோம் மிக்சியில். இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தேசிக்காய் வந்து வாங்கியிருந்தோம். நாங்கள் ஒரு கிலோ தேசிக்காய் அதை வந்து நாங்கள் பாருங்க இப்போ பாதியாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் புழிஞ்சு இந்த மசாலாவுக்கு வந்து விட்டு கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் இருபத்தி மூணு தேசிக்காய் தான் நாங்கள் அந்த உப்பு போட்டு வச்ச தேசிக்காய். இப்போ நாங்கள் இருபத்தி மூணு தேசிக்காய் தான் இப்போ எங்களுக்கு ஒரு கிலோக்கும் வந்திருக்குது. அதை வந்து நாங்கள் இப்போ பாதியாக வெட்டி எடுத்துக்கொள்கிறோம். இப்போ இதை எல்லாத்தையும் நாங்கள் புழிஞ்சு இந்த மசாலாக்கை வந்து விட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் தேசிக்காய் எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். புழிஞ்சு எடுத்து போட்டு பார்ப்போம். இப்போ தேசி புளி வந்து நாங்கள் புழிஞ்சு எடுத்துட்டோம். இதுக்கு வந்து நாங்கள் அந்த மசாலா தூளை வந்து போட்டுக்கொள்கிறோம். இது வந்து வடிவ கட்டி எல்லாம் இல்லாமல் வடிவாக கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் காய வச்ச தேசி தேசிக்காயை வந்து இதுக்குள்ளே போட்டு எடுத்துக்கொள்ளுவோம்.
ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்குள்ள துவைச்சு எடுத்துட்டு போத்தலுக்க வந்து எடுத்து போட்டுக்கொள்கிறோம்.
சொல்லவே.
மிச்சமாக இருக்கிறதையும் வந்து நாங்கள் போட்டு போத்துலுக்க வந்து எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மிச்சத்தையும் வந்து போத்தலுக்க வந்து போட்டுக்கொள்கிறோம். மிச்சம் இருக்கிற கரைசலையும் வந்து போத்தலுக்க வந்து விட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டோம் பாருங்க. இதை நாங்கள் இப்படியே ஒரு பத்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இப்படியே போத்தலோடையே விட வேண்டியது. விட்டுட்டு நாங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அளவு எடுத்து இதை நாங்கள் எடுத்து சாப்பிட்றதுக்காக இருக்கும். ஊறுகாய் வந்து எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. பதினஞ்சு நாளால் நாங்கள் அதை வந்து நீ சோறுக்கு எடுத்து சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எங்கள் வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.